ஃப்ரெண்ட்ஸ், அரசு பள்ளிகளில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Lab Assistant ஆய்வக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதுக்கு போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 25,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 14th அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ சைனிக் ஸ்கூலில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் வந்து அமராவதி நகரில் தான் வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து இருக்குது. இது எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வந்துருக்குன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுங்க கீழே வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மொத்தமாக 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸுமே வந்திருக்கு. இதுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. Click here to download application ஃபார்ம்னு இங்கே லிங்க் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து பாருங்கள் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு என்வலப் கவர் வந்து நீங்கள் வைக்கணும். அதாவது 9க்கு 4ங்கிற சைஸ் உள்ள செல்ஃப் அட்டஸ்ட் என்வலப் கவர் நீங்கள் வைக்கணும். அதாவது நீங்கள் வந்து ஒரு எம்டி கவர் வாங்கிக்கோங்க. அந்த 9க்கு 4ங்கிற சைஸில் அந்த கவரில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து எழுதணும். செல்ஃப் அட்ரஸ்ட் என்வலப்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸை எழுதிட்டு 25 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவர் எம்டி கவரையுமே வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஃபீஸ் வந்து நீங்கள் டிடி எடுத்து தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டிக்கு வந்து 200 ரூபாய் ஃபீஸு, ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் 300 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து பாருங்கள் எந்த நேமில் வந்து நீங்கள் டிடி எடுத்து அதை பே பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேமில் வந்து நீங்கள் டிடி எடுத்து அதை வந்து பே பண்ணிக்கோங்க. அந்த டிடிக்கான காப்பியுமே வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சு நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணைச்சி இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், திருப்பூர் டிஸ்ட்ரிக்டான அட்ரஸ் அமராவதி நகர்னு சொல்லி இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கான அட்ரஸ் எல்லாமே இங்கே இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டுனா 14th October தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தமாக வந்து 3 விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ நர்சிங் சிஸ்டருங்கிற category, laboratory assistant, lab assistant category, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பிஜிடி கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பிஜிடி கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி இல்லைனா வந்து மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க வந்து பிஎட் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து 21லேருந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 45,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள் லெபார்ட்ரி அசிஸ்டன்ட் கேட்டகரி. இதுக்கு வந்து நீங்கள் 12th pass பண்ண எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ 12th வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 18லேருந்து 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 25,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து நர்சிங் சிஸ்டர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் ஃபீமேல் தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு வந்து நீங்கள் டிகிரி இல்லைனா டிப்ளமோவில் வந்து நர்சிங் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. 21 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 22,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா, ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும். இதில் ரிட்டன் எக்ஸாம் அதுக்கப்புறம் வந்து ஸ்கில் டெஸ்ட், ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்லாம் வந்து பார்த்தோன்னா எந்த போஸ்டிக்கு வந்து இருக்குன்னா, நர்சிங் சிஸ்டர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி மீதி இருக்கிற போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து ரிட்டன் எக்ஸாம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள், கான்டாக்ட் நம்பர் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது. அந்த நம்பருக்கு இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட ஒரு டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.